வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரவள்ளியில் கிளைமேட் நல்லா இருக்கும் இந்த டைமில். அந்த இதெல்லாம் தண்ணி வந்துட்டுருக்கு. அங்கே தான் போக போகிறோம். போகிற வழியெல்லாம் அப்படியே காட்டிட்டு போகிறோம். அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சீக்கிரம் ஃபாலோ பண்ணி விடுங்க. கிளம்பிடலாமா?
போட்டுட்டு கையை காட்டுங்க. அதையும் பார்த்தாரு.
மங்கி கிராசிங் வேலுக்குறிச்சி வந்துவிட்டோம். வேலுக்குறிச்சி கணவாய். இந்த இடம் பார்த்தீங்கன்னா விடிய காத்தாலாம் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் பயங்கரமாக இருக்கும். அதுவும் டிசம்பர் மாதம்லாம் வந்தோம்னா வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். அங்கேயே பாரு மங்கி கடிச்சு புடிட்டு இங்கே மெதுவாக தான் போகணும். குறுக்கு குறுக்கு அந்த மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க. இப்போ மணி என்னன்னு தெரியுமா? ஆல்மோஸ்ட் மணி பத்து பதினோரு மணி ஆக போகுது. அங்கே பாருங்க அந்த கொல்லிமலை அடிவாரத்தை அப்படியே அது ஃபுல்லாக பனி தான். இந்த இடம் மட்டும் அப்படியே விடிய காத்தாலாம் வந்தோம்னா வச்சுக்கோ, ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு இங்கெல்லாம் நம்ம வண்டி ஓட்ட முடியாது. கொல்லிமலையே தெரியல, அந்த அளவுக்கு பனி பெஞ்சிட்டு கிடக்குது. பின்னாடி நம்ம வீணா போன பிரதர்ஸ் வராங்க. ஓ ஒரு வழியா ஆர்ட்ஸ் காலேஜ் வந்துவிட்டோம். இதுதான் கொல்லிமலை கட்டு. இதுல இருந்து அப்படியே உள்ள போனோம்னா வச்சுக்கோங்க, இதுக்குள்ள தான் நம்ம இங்க யாருங்க ஏதோ வண்டி கட்டிட்டுலாம் போவாங்களாட்ட இது உள்ள. காரவள்ளி காரவள்ளி காரவள்ளி. இப்போ மேலே எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு. அங்கே பாரு மலையே தெரியல. அப்போ மேலே இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு. இதுக்குள்ளே போனோம்னா வச்சுக்க மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை போகிறது. நம்ம எப்படிக்கா போகிற போகிறோம், காரவள்ளியோட இதுக்கு மட்டும் போக போகிறோம். ஆனால் காரவள்ளிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கொல்லிமலை இதில் இருக்கிறது தான்.
ரெண்டு கிலோ.
அந்த கொல்லிமலை அடிவாரம் தான் காரவள்ளி. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேமுக்கு போக போகிறோம், அந்த குட்டி தடுப்பணைக்கு போக போகிறோம். அதனால் நம்ம இப்படிக்கா போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு. என்ன அந்த பக்கம் போனோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அதான் சொன்னேன், காலையில் சாயங்காலம்லாம் வந்தோம்னா இந்த இடம்லாம் வேற மாதிரி இருக்கும். பாருங்க அப்படியே இங்கே உள்ள நுழைய நுழைய பார்த்தீங்கன்னா சற்று கிளைமேட் அப்படியே மாறுது.
இவ்வளோ நேரம் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது, இப்பயும் வெயில் அடிக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட கூலிங் வந்து நம்மளை அப்படியே குளு குளு குளுன்னு வச்சிருக்குது. ஆ அப்படியே தென்னந்தோப்பு, மூங்கி தோப்பு, இந்த இது வாழைத்தோப்பு எல்லாமே ஒரே இடத்துல. இடையில பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் இருக்குது, அது கூடவே பாக்கு மரமும் வச்சுருக்காங்க, வாழை மரமும் இருக்குது. நான் இதெல்லாம் பாருங்க, உள்ள எல்லாம் பாக்கு. இந்த இடத்துல தண்ணி போகும், தா தண்ணி லைட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, அது தோப்புல அந்த இலையெல்லாம் உளுந்து உளுந்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலராயிரும் தண்ணி. இலை உளுந்து உளுந்து காஞ்சி போன இலை. இந்த இடம் பாருங்க. ஆ ஈவினிங்கில் வந்தோம்னா வேற மாதிரி வேற மாதிரி. மோகனூர் போகலான்னு தான் பார்த்தோம். கூட வர வண்டிக்கெல்லாம் அவனுக்குலாம் இரநூறுவாய்க்கு பெட்ரோல் அடித்தா கூட அவன் வண்டி போயிட்டு வராதாட்டங்குது. இந்த இடம் பாருங்க, அழகாக கட்டில் போட்டு அழகாக கட்டில் போட்டு படுத்தோம்னா வேற மாதிரி இருக்கும். ஆ தா இது என்ன பம்பு செட்டு இருக்குது பாருதா, பம்பு செட்டு இருக்குது, கிணறு இருக்குது. அப்படியே கட்டில் போட்டு படுத்தோம்னா வச்சுக்க, கைதி கட்டில் போட்டு நீ தூக்கலை அப்படிங்கிற பேச்சே இங்கே இடம் இல்லை. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன டேம் இருக்குது, உள்ளே போய் குளிக்க போகிற போகிறோம். குளிக்கிற அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, ஆனால் அட்லீஸ்ட் உக்காந்து இருந்துட்டாவது வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ my God, ஊட்டி விட்டார்களா? ஏண்டா மக்குட்டி கால் மேலே கொண்டு வந்து வர்றான்டா.
என்ன பூட்டி இருக்கு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இதாண்டா அது இது.
உள்ள போகணுமா?
ஆ ஊட்டி இருக்கு.
அதான் பூட்டி இருக்கு.
காரவள்ளி காரவள்ளி
செம்மேடு அறப்பள்ளீஸ்வரர்
செம்மேடு இருபத்தி ஏழு கிலோமீட்டர், அரப்பளீஸ்வரர் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர்.
செம்மேடு
வந்து விட்டோம், வந்து விட்டோம்.
Kolli Hills fresh coffee இருக்கலாம். நல்லா காப்பி கொண்ட வாசனை.
உள்ள போய் தண்ணி வருதான்னு பார்த்துட்டு வரலாம். அவனுக்கு இங்கே நிற்க சொல்ல ஃபோன் பண்ணி.
ஏய் இங்கே எல்லாம் வர.
என் வண்டி ஏறுமான்னு தான் டவுட்டாக இருக்கு, அதுதான் பஞ்சாயத்து. கொல்லிமலை கொண்டை ஊசி வளைவுகள் அன்போடு வரவேற்கிறது.
தொண்டை ஊசி வளைவுகளும் கொல்லி மலையும் கொண்டாட வைக்க
கொண்டாடிடலாமா? அப்படியே பாரு, இப்போ இருட்டு கட்டும் பாரு. சொன்னல, ஏன்னா நம்ம கொல்லிமலை பெண்டு கூட ஏறல, இன்னும் செக் போஸ்ட் கூட போகல. நீ பாருங்க, போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க.
மாதிரி வண்டி இருக்கணும் ப்ரோ, சும்மா மாசா இருக்கும்,
அந்த மாதிரி வண்டியில தான் போகணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம கிட்ட என்ன வண்டி இருக்கோ அந்த வண்டியில ஊர் சுத்தணும், அதுதான் மாசு.
ஜாலியா வண்டி.
இங்க பாருங்க கிளைமேட்டை.
பூங்காற்று வீசிய
பூங்காற்றெல்லாம் வீசுனுச்சுன்னா முடிச்சு விட்ருவாங்க சார். சரியான கிளைமேட் இதுதாங்க. இன்னும் நம்ம கொல்லிமலை மேலே கூட ஏறலைங்க.
போலீஸ் பட்டன் அடிச்சு போட்டுருவாங்களா?
பட்டுலாம் இல்லை, இதெல்லாம் கயிறு, ரோப்பிங் சிஸ்டம்.
ஓ என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, நான் வரலாம்.
வரலாமே வண்டி எடுத்துட்டு.
அவன்
அவன் என்ன இருக்கான் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்டா, தண்ணி வருதான்னு முதல்ல தெரியணும்டா.
ஆ நாமக்கல்
ஏய் ஏய் பார்த்து போங்க. எங்கெங்க எல்லாம் நடு ரோட்டில் விளாண்டுட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் எங்களுக்கு வழி விடுங்க.
ஓ சும்மா
சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ.
வணக்கம் மக்களே சொல்ல.
பார்த்து வழிகிட்டு இழுக்கிட்டு கொண்டு வர ஃபுல்லாக தண்ணி நல்லா சவுண்டு தான் தடமுங்க தடமுங்க.
அடிக்குது பார்த்து வரா. இந்த பாறைகள் எல்லாமே வழுக்கு பாறைகள். நான் தான் பாருங்கள்.
களிமண் இருந்தா எடுத்துட்டு போகலாம்.
இங்க வேணா உட்காந்து சாதம் வச்சு போயிருக்காங்க.
நாங்களே அடிச்சிருக்கிறோம்.
சொன்னிய தண்ணியில காலை பார்க்கலாம். இப்ப
நண்டு கடிக்க போகுது.
இங்க பாரு, இங்க எவ்வளோ ஆழம் இருக்கு.
ஐயோ செருப்பு செருப்பு ஓடிடாத.
இங்க பாரு, இங்க எவ்வளோ ஆழம் இருக்குதுங்க. போயிடும். பக்காவா இருக்கு கிளைமேட்டு. ஆனா இங்கெல்லாம் யாரும் குளிக்க வரக்கூடாது.
ரொம்ப சிலு சிலுன்னு இருக்குது ப்ரோ.
ஓவர் குளிங்க. இங்க பாரு எவ்வளோ ஆழம் இருக்குது.
எடுக்கல ப்ரோ, கவர் ஆகல.
இந்தா இதை பிடிச்சிக்க, எங்கேயாவது வை. இந்தா
அம்மா.
இதை எங்கேயாவது வை.
ம் வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே, வேற மாதிரி இருக்கு கிளைமேட்டு. தண்ணி ஓவர் கூலிங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சவுண்டு வேற, அதுல அந்த அடிக்கிற சவுண்டு தான் பயங்கரமா இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆழம் இருக்கு. இது உள்ள போனா இன்னும் இருக்கும். நம்ம அங்க போற அளவுக்கு நேரம் இல்லை. அதான் நம்ம இங்க வந்திருக்கிறோம். இங்க மட்டும் அப்படியே ஒரு குளியல் முங்கு முங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம்.
அஜி ப்ரோ ஒரு ஆளை மறக்க போறாரு. பின்னாடி பாறை.
தண்ணியை பார்த்துட்டு குளிக்காம போயிட்டா நமக்கு வந்து மனசு கேட்காது, தண்ணியும் கோச்சுக்கும் நம்ம மேல. அதனால வந்து பாத்தீங்கன்னா சும்மா லைட்டாவது அப்படியே ஒரு முங்கு முங்கிட்டு போயிடணும். இதெல்லாம் நல்ல தண்ணிடா, இதெல்லாம் குளிக்கணும்டா.
மூஞ்சி வேணா கழுவிட்டு போற, சிலு சிலுன்னு இருக்குது. சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அவ்வளோதான்.
சளி பிடிச்சா குடிக்கட்டும்டா. அவனுக்கு வீடியோ கால் பண்ணு.
மச்சான் சொல்லு மச்சான்.
ஏய் இதை கட் பண்ணிட்டு அவனுக்கு வீடியோ கால் பண்ணு. தண்ணி கடியிலே தானம். நல்ல பாம்புக்கு இது ஏதாவது வந்துட போகுது, பார்த்து.
அந்த தடுப்பணை அடைச்சிருந்ததுனால இந்த பக்கம் தண்ணி வருதான்னு பார்க்குறதுக்கோசரம் வந்தோம். அப்படியே வந்துட்டு போ சும்மா போனால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு குழியில் போட்டு போயாச்சு. பசங்களாம் வரல, அங்கேயே இருக்கானுங்க.
நீ ஏன்னா கண்ணு போறப்ப வரப்ப நடு ரோட்லயே நிக்கிற? இங்க பாரு, செக் செக் போஸ்ட் கிட்டே செக் செக் போஸ்ட் கிட்டே நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க பாத்தியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உள்ள போகுது.
அங்க பாரு போலீஸ் பாத்துட்டு இருக்காரு. யாரா இவனுங்க இங்க வந்து செக் போஸ்ட்ல இருந்து போலீஸ் போலீஸ்
எல்லாம் கிடைக்குது கவர்மெண்ட் ஜாப். நம்ம கிடைக்கும். பையன் வேற வேலை இல்லை.
யாரு கட் பண்ணி விட்டுரு.
வணக்கம் நண்பர்களே, வேற மாதிரி இருந்துச்சு, வேற மாதிரி. ஓ இன்னும் உதறுது.
நீ மட்டும் தான் குளிச்சா?
அவன் ஜில்லுன்னு இருக்குது, காய்ச்சல் வந்துருன்ட்டான்.
எப்படியோ நம்ம எதிர்பார்த்து வந்த இடம் கிடைக்கல. இருந்தாலும் இன்னொரு நல்ல இடத்துல நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே வந்துட்டு கொல்லிமலை அடிவாரத்தில் ஒரு டீயை குடிச்சிட்டு இங்கிறது கிளம்பிடலாம். இவர் தான் எல்லாரும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். இவனுங்கள தான் நம்ம இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம் கீழேயே. அதனால் சற்று வருத்தத்தில் இருக்கானுங்க குளிக்க முடியலன்ட்டு. அப்புறமா வீட்டில் எங்கேயாவது கிணத்து கூட்டு போய் குளிக்க வச்சுக்கலாம். இங்கேருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.